2 நிமிடத்தில் ஆன்லைனில் smart ration card பெறுவது எப்படி? இதோ எளிய வழிமுறை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் அரசின் சலுகைகளை பெற smart ration card அவசியம். புதிய கார்டுகளை பெறுவதற்கான விண்ணப்ப செயல்முறை மற்றும் டிஜிட்டல் முறையில் பதிவிறக்கம் செய்வது குறித்து அறியலாம். ரேஷன் கார்டின் முக்கியத்துவம் தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் வாங்குவதற்கு மட்டுமல்ல, அரசின் சலுகைகளை பெறுவதற்கு smart ration card முக்கியமானதாகும். அந்த வகையில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டும் வருகிறது. இதற்கு ration card கட்டாயமாகும். மேலும் இருப்பிட சான்றிதழ், மாணவர்களுக்கு சாதி சான்றிதழ், 100 நாள் வேலை மற்றும் வங்கி கணக்கு தொடர்வதற்கும் குடும்ப அட்டை கட்டாயமாகும். தமிழகத்தில் பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களிலும் 2,24,13,920 மின்னணு குடும்ப அட்டைகளும் உள்ளன. இந்த அட்டைகளுக்கு மானிய விலையில் உணவுப் பொருட்கள் வழங்குவதற்கு முழு நேர மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் என ஒட்டுமொத்தமாக 36,954 கடைகளும் உள்ளன. அது மட்டுமல்லாது இதில் பல பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மழை வெள்ள காலத்தில் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அரசின் உதவித்தொகை பெறுவதற்கும் பொங்கல் பண்டிகையின் போது பரிசு பொருட்களை பெறுவதற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த smart ration card. இந்த நிலையில் puthiya ration card விநியோகிக்கும் பணி புதிய ஸ்மார்ட் கார்டுகள் கடந்த 1.5 ஆண்டுகளாக விநியோகிக்கப்படாமல் இருந்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் மகளிர் உரிமை தொகை தமிழக அரசால் வழங்கப்பட்டும் வருகிறது. குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு மட்டுமே மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பால் லட்சக்கணக்கான மக்கள் puthiya ration card கேட்டு விண்ணப்பித்தனர். இதனால் சுமார் 3 லட்சம் விண்ணப்பிகள் குவிந்தது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத அரசு அனைத்து விண்ணப்பங்களின் பரிசீலனையும் நிறுத்தி வைத்தது. puthiya ரேஷன் கார்டுகள் அச்சடிக்கும் பணி தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மக்களவைத் தேர்தல் அறிவிப்பு வந்ததால் தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டது. இதனாலும் காலம் தாமதமாகிவிட்டது. ration card விண்ணப்பிப்பது எப்படி? இந்த நிலையில் சுமார் 1.5 ஆண்டுக்கு பிறகு 3 லட்சம் விண்ணப்பங்கள் சரிபார்க்கும் பணியானது தொடங்கியது. இதில் 1 லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஸ்மார்ட் கார்டு அச்சடித்து விநியோகிக்கும் பணியும் தொடங்கியுள்ளது. விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள உணவுப் பொருட்கள் வழங்கல் துறையிடம் முறையிட்டும் வருகின்றனர். இந்த நிலையில் எளிதாக smart ration card விண்ணப்பிப்பது தொடர்பாகவும் ration card காணாமல் போனால் எளிய முறையில் இணையதளத்தில் இருந்து எப்படி டவுன்லோட் செய்யலாம் என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் puthiya ரேஷன் கார்டுகளை பெறுவதற்கு இணையத்தில் TNPDS என்ற பக்கத்திற்குள் சென்றவுடன் அந்த பக்கத்தில் மின்னணு அட்டை சேவைகள் என்ற காலம் இருக்கும். அதில் புதிய அட்டை விண்ணப்பிக்க மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை மற்றும் பரிசீலனை விண்ணப்பம் என குறிப்பிட்டிருக்கும். இந்த நிலையில்தான் இணையத்தில் பூர்த்தி செய்ய வேண்டியது என்ன, அதில் இருக்கும் அந்த காலத்தில் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிப்பதற்கு என்பதனை கிளிக் செய்ய வேண்டும். இதனையடுத்து புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிப்பதற்கான பக்கத்திற்குள் செல்லும். அங்கு குடும்ப தலைவரின் பெயர், தந்தையின் பெயர், முகவரி, எந்த மாவட்டம், மண்டலம், கிராமம் மற்றும் அஞ்சல் குறியீடு, தொலைபேசி எண் மற்றும் இமெயில் முகவரியை பூர்த்தி செய்ய வேண்டும். இதையடுத்து குடியிருப்பு சான்றிதழ் ஆவணங்களை வேறு ஏதேனும் சான்று இருந்தால் இணைக்க வேண்டும். அடுத்ததாக ஏற்கனவே எரிவாயு சிலிண்டர் உள்ளதா என்பது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யப்பட்டு உறுதி செய்தால் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதனையடுத்து உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை உதவி ஆணையர் பரிசீலனை செய்த பிறகு ஸ்மார்ட் கார்டு வழங்க நடவடிக்கையும் எடுக்கப்படும். ஸ்மார்ட் கார்டு பிரிண்ட் எடுப்பது எப்படி? அடுத்ததாக நவீன காலத்திற்கு ஏற்ப டிஜிட்டல் யுகமாக மாறிவிட்ட காரணத்தினால் ஒரே நிமிடத்தில் smart ration card டிஜிட்டல் முறையில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அந்த வகையில் தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் துறையின் இணையதள பக்கமான TNPDS என்ற பக்கத்தில் செல்ல வேண்டும். அங்கு பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருக்கும். இதில் ஸ்மார்ட் கார்டை பிரிண்ட் எடுக்க பயனாளர் நுழைவு என்ற பக்கத்தில் செல்ல வேண்டும். அங்கு ரேஷன் கார்டில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். பின்னர் கேப்சா பதிவு செய்த பிறகு மொபைல் போனிற்கு வரும் OTP வரும். அதனை பதிவிட்ட பிறகு அடுத்த பக்கமும் செல்லும். அங்கு ரேஷன் பொருட்கள் வாங்கும் கடை விவரங்கள் அந்த பக்கத்தில் தெரியும். குடும்ப அட்டை எண், மின்னணு கார்டு எண் மற்றும் குடும்ப அட்டை வகை, அரிசியா சர்க்கரையா எந்த வகை என இடம்பெற்றிருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை, சிலிண்டர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட தகவல்களும் இடம்பெற்றிருக்கும். இதில் கடைசியாக மின்னணு அட்டை பதிவிறக்கம் கோப்பு என்று வாசகம் இருக்கும். அதனை கிளிக் செய்தால் அடுத்த நிமிடமே நமது போனில் அல்லது கணினியில் நமது ration card டிஜிட்டல் பதிவிறக்கம் செய்யப்படும். இதனை வைத்து உணவுப் பொருட்களானது வாங்கிக் கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.